ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில, ரெண்டு புள்ள என் பக்கத்தில, அந்த கதைய என்ன சொல்ல, அந்த கதைய என்ன சொல்ல.
ரெண்டு பிள்ளை பக்கத்தில அந்த கரையை எங்க சொல்ல?
கொள்ளையோரம் கொய்யா மரம் ராசா கொழுந்த நாரி வச்ச மரம், கொழுந்த நாரி வச்ச மரம், கொய்ய காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன், கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
ஐயா காய்க்கு ஆசைப்பட்டு
பச்சி ஓரம் மங்க மர ரசம் மாமனாரி வச்ச மரம், மாமனாரி வச்ச மரம், மகாய்க்கு ஆசைப்பட்டு மாமனார வச்சுக்கிட்டேன், மாமனார வச்சுக்கிட்டேன்.
மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரே வச்சுக்கிட்டா.
ஆனா உனக்கு மாதிரி ஒரு இது யாருக்குமே இல்லடி.
அப்புறம் எது எது மாமா?
நெஞ்சு தைரியம், நெஞ்சு தைரியம்.
அம்புட்டு அழகா இருக்குது பார்க்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க அழகாவா பாக்குறியே.
ஏன்னா உன் ஊரே அதுதானே.
ஆமா, எது எது இது முளையூருங்கிறீங்களா?
அதுதான்
ஊர் பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமா, சிரிச்சுக்கங்க. ஆமா ஆமா, அதை நினைக்கிறீங்களா? உன் நினப்புல ஓட்டுக்கிட்டு உழப்ப, உன் நினப்பு தெரியும், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இப்படி நினைக்கிறேன்னு. ஒரு துருத்தியும் பண்ண முடியாது. ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு கிட்டிதான் விளையாட முடியும்.
வெறும் துணிதான் வெளியே வர.
ஒன்றும் இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
முடியாததுக்கு மேல.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும். நந்தவனம் நாங்க மட்டும் போனா நல்லா இருக்குமா?
அப்புறம் யார் யார் போனா கூட்டம் வரும்ல.
நீங்களும் வரணுமாமா. நீங்க வந்தா தான் இடத்துக்கே சிறப்பு.
ஆஹா.
அதனால நான் வந்துட்டேன்.
ம்.
வள்ளியம்மா பார்க்கணும், வள்ளிய பார்க்கணும்.
வள்ளியா வள்ளி அம்மாவையா? ஆஹா.
அது எங்களுக்கு மரியாதைக்கு உரிய நான் அவங்க அம்மான்னு தானே சொல்லணும்.
ஆமா.
அதனால அவங்களையும் பார்க்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி இன்னொருத்தி இருக்கால்ல, தோழி.
யாரு? தோழியா? ஆஹா.
அவளையும் பார்த்துடலாமா?
ஆமா.
அடிய வாடி வாடி வா, ஆட்டி அழைச்சவள வீட்டை கெடுத்தவள. ஓய்
யார் வீட்டை போய் நாங்க எடுத்துட்டு வந்து முகரைய பாரு.
இல்லடி, வீட்டெல்லாம் கெடுக்க கூடாது, சுத்தமா வச்சுக்கிறேன்.
சுத்தமா வச்சுக்கணும். நல்லா இருக்கியா?
நான் ஆஸ்பத்திரியில இருந்தா வந்தேன்.
இது என்ன எனக்கு கிறக மசுரா?
ஏண்டி
யாரை பார்த்தாலும் முதல்ல நல்லா இருக்கலான்னு கேட்கணும்.
அப்படி கேக்குறியா?
ஆமா, இப்பதான் தூங்கி எந்திரிச்சு உட்காந்தியலாத்தா?
நல்லா இருக்கேன்டி.
இருங்க இருங்க.
உட்காந்துருங்க உட்காந்துருங்க.
ஆமா, இல்லடி, யார பார்த்தாலும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும், அதனால உன்னை நல்லா இருக்கேன்னு கேட்டேன்.
அப்படி கேக்குறிய?
ஆமா நல்லா இருக்க.
நல்லா இருக்கேன்டி.
இவ்வளவு அழகா இருக்கேல்ல, உன் முகம் இவ்வளவு பளபளன்னு மின்னுது இல்லையா?
ஆமா. சரி, கோமண சோப்பு போடுறேன்.
இந்த அழகின் ரகசியம் என்ன? கோமண சோப்பா?
இல்லடி, கோபுர மார்க்கு சோப்பு.
கோபுரமா இருக்குன்னு தெளிவா சொல்லுடி. ஓ கூந்தல் இருக்குல்ல, எப்படி கருகருன்னு அடர்த்தியா இருக்கு, எப்படி கருகருன்னு அடர்த்தியா இருக்கு, என்ன காரணம்?
ஆமாடி. சரி, என் கூந்தல் இப்படி கருகருன்னு வளர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
மைச்செட்டுக்காரர் மூத்திரத்தை வாங்கி தேய்க்க.
சீ,
ஏன் நீ மட்டும் ஏன் நீங்க தேய்ச்சி பாருங்க, கரு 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 கருன்னு நீட்டுற.
வாங்கி தேய்க்காத, வாய் குழிடி.
அதனாலதான் மைக் செட்டு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் ஆளு மாத்தி மாத்தி வர்றா போல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ அப்படிலாம் நினைக்காத. ஆமா.
இல்லடி, ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் முடி. இந்த பொம்பளை பிள்ளைய நாங்களும் பாரு ஜாக்கெட் தைக்க கொடுப்போம், ஆனா ஒழுங்காவே தைக்க மாட்டாங்க.
என்ன சந்தேகம்? சரி.
நீ யாரிட கொடுக்குற?
டெய்லர் கிட்டத்தேன் கொத்தனாட்டை கொண்டு கொடுக்காத, ஓட்டை அடைச்சு விட்டுருவாங்க.
இப்ப நான் என்ன கொத்தனாட்டியா தருவேன்னு? அது இல்லடி, நாங்க அளவு துணியோட கொடுத்தாலும் டெய்லர் ஒழுங்காவே தைக்க மாட்டேங்கிறார். ஒண்ணு ஏத்தி தைக்கிறார், இல்லைன்னா இறக்கி தைக்கிறார்.
எதை கையவா?
கைய நீ மட்டும் சரியா தைச்சு போடுக்க. எப்படி
நீங்கெல்லாம் ஜாக்கெட் எப்படி தைக்க கொடுக்குறீங்க?
அளவு துணியோட கொடுக்குறா?
அளவு துணியோட கொண்டு கொடுக்குறீங்க.
ஆமா.
அதனாலதான் ஒன்னே மாதிரியே தைச்சு வைக்கிறாங்க லூஸா.
எப்படி இப்ப நீ லூசுங்கிறியா?
இல்லடி, ஒன்னே சொல்லல, ஜாக்கெட் லூஸா தச்சு வச்சிடறாங்க.
ஜாக்கெட்டு லூசா?
ஆமாடி, நீங்களாம் அளவு ஜாக்கெட் கொண்டு கொடுக்குறீங்க.
ஆமா.
நான்லாம் அளவு ஜாக்கெட்லாம் கொண்டு கொடுக்கறது இல்லை.
அப்புறம் எப்படி கொடுப்ப?
நேரா துணியை கொண்டு டெய்லர்கிட்ட கொடுத்துட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு நிற்பேன்.
கொடுத்துட்டு அவுத்து போட்டு நிக்கிறியா?
அவரா அளவு எடுத்து தச்சுக்கிருவாரு.
எப்படி?
என்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க மிஷின்ல துணியை, என்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க மிஷின்ல துணியை.
எதுல? மிஷின்லையா? எத? துணிய.
ஆமா, இது வரைக்கும் 8 மிஷின் வித்துருக்கிறாரு.
வித்துட்டாரா?
அப்புறம் என்னைய பார்த்ததுக்கு அப்புறம் கடையுமா வச்சிருப்பாரு.
கடை வச்சிருக்காரா? அதையும் வித்துட்டாரா? பூராத்தையும் வித்துருவாரு.
ஆமா ஆமா,
பூராத்தையும் வித்துட்டு ஒரு சோத்துக்கு என்னடி செய்வாரு?
சோத்துக்கு சும்மா இருப்பாரு. நான் சம்பாரிச்சு போட்டு உனக்கு என்னடி?
உனக்கு என்ன பொம்பளை பிள்ளையாட்ட அப்படி கோருது?
அப்புறம் நான் பொட்டு வேணாயா?
இல்லடி, அப்படி சொல்லல. போய் போய் ஒரு ஆம்பளை கிட்ட அவுத்து போட்டு நிக்கிறிய மானம் கெட்டவளே.
சரி,
பொம்பளை பிள்ளை அப்படின்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அடக்க ஒடுக்கம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா?
உனக்கு தெரியுமாடி முதல்ல
அடக்க ஒடுக்கம்னா என்கிட்ட பார்த்து நீ கத்துக்க.
எப்படி?
அடக்கம்னா அப்படி, ஒடுக்கம்னா அப்படி.
என்னடி இது பெரிய அடக்க ஒடுக்கமா இருக்கு?
என் அடக்க ஒடுக்கத்துல எத்தனை கப்பு ஆயிருக்கேன் தெரியுமா?
என்ன கப்போங்க நீங்க?
குண்டியல் ஒரு கப்பு பூரா பாத்ரூம்ல அடுக்கி வச்சிருக்கிறேன்.
அதுதான் கிடைக்கும். ஏன் அங்க என்ன கக்கூஸ் கழுவுற வேலை பாக்குறியா?
இல்லடி, அங்கதான் திருடு போகாத அப்படின்னு சொல்லி இங்க அடுக்கி வச்சிருக்கிறேன்.
பத்திரமா வச்சிருக்க.
ஆமாடி.
சரி அங்கே இருக்கட்டும்.
சரி,
நீங்க நல்லா பாடுவீங்கன்னு சொன்னாங்களே. ஆமா,
நீ மட்டும் பாடு, அதை எப்படி வாங்கி பாடுன்னு மட்டும் பாரு.
பாடுவீங்களா?
பாடு.
பூ நெஞ்சுக்குள்ளே இன்னாதுன்னு சொன்னா தெரியுமா?
அது பழைய துணியும் கொட்டாங்குச்சியும் உனக்கு தெரியுமா?
செயற்கையா?
நான் எப்பயுமே உண்மை தாண்டி சொல்லுவேன். மாமா நீ பேசாம இரு மாமா.
பூவே பூச்சூடவா.
என் நெஞ்சில் பால் பீச்சவா.
எத்தனை லிட்டர் பிச்சுவோம்?
45 லிட்டரு.
45 லிட்டரு. கறவை மாடா எரும மாடா?
பசுமாடு.
பசு மாடு. யாத்தா இங்க பால் சொசைட்டி இருக்காத்தா?
இருக்குதா இல்லையா? ஒண்ணு இருக்குன்னு இருக்குதா சொல்லிட்டாரு.
என்ன என்ன செய்ய?
காலையில என்ன செய்யறேன் தெரியுமா? அந்த பால் சொசைட்டிக்கு இவ்வளவு ஓட்டுறோம். அங்க போய் 45 லிட்டர் பாலை கறந்து சொசைட்டில ஊத்துறோம். பால் விற்கிற வரைக்கும் 45 லிட்டர் பால் வீணா போயிருமே.
அடி நாதாரி முட்டா, இருக்கிற பால் பூரா கெட்டு போயிடும்.
ஏன்
இது கொஞ்சம் உப்பு பால்.
உப்பு பாலா? அப்ப வேணா நீயே வச்சுக்க.
ஆமா ஆமா ஆமா.
அத்தை மகளே என்ன மாசத்துக்கு
நீ சப்பு கீழையே
செப்பு சிலடி.
செப்பு சிலையாது
ஆமா.
தேன் கிண்ணம் தேன் கிண்ணம்
தேஞ்சு போச்சு என் கிண்ணம்,
பால் வண்ணம் பால் வண்ணம்.
பழசா போச்சு ஓங்கிண்ணம்.
நீ எப்ப பார்த்தா பழசா போச்சுன்னு விளக்கமா இருப்பிய உனக்கு.
போன வாரம் புதன்கிழமை பார்த்தேன். சும்மா இருடு.
நான் ஒரு சிந்து
சாக்கடை பொந்து நாத்தம் பொறுக்கவில்லை, தண்ணி இருந்தும் கப்பு இருந்தும் குண்டி கழுவவில்லை.
கிறக இதையெல்லாம் எனக்கு கேட்கணும்னு.
சும்மா இருடியாகிட்டு.
உலகத்திலே கண் கண்ட தெய்வம் அப்படின்னா யார சொல்லியிருக்காங்க?
யார?
தாயும் தந்தையும்.
சரி
அப்பேற்பட்ட முறையில தாய் தந்தையை வணங்கிறோமா?
வணங்கிடுவோம்.
வணங்கிட்டு வள்ளியம்மா சந்திச்சிரோமா?
ஆமா ஆமா.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை,
தம்பி பொண்டாட்டிக்கு குண்டியும் இல்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அண்ணன் பொண்டாட்டிக்கு ஐட்டமே இல்லை.
ஏய்
டொண்ட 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 டொய்.
அது என்ன ஐட்டம்?
இருக்கிற உனக்கு தெரியாது, பேசாம இரு. இங்க வாரு, தமிழ் பாட்டு தானே கேள்விப்பட்டிருக்கேன்.
முகரைய பாரு. ஆமா, ஹிந்தி பாட்டுல பாடுவியா?
ஹிந்தி பாட்டு தெரியுமா? ஹிந்தி பாட்டு நீ வரேன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் அந்த பாட்டை மனப்பாடம் பண்ணினேன்.
நான் வர்றேன்னு ஒரு வாரமா மனப்பாடம் பண்ணியா?
ஆமா.
ஹிந்தி பாட்டா பாடுறி பார்க்கலாம்.
பாடட்டுமா?
பாடுறி எனக்காக.
இப்ப உனக்காக தான் அந்த பாட்டை பாட போறேன்.
இப்ப உள்ள ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு கேட்பாரு நல்லா.
இப்ப சும்மா இருடியாகிட்டு பாரு பாரு.
பாடுறி நீ
ஊம்பத்தாரே ஊம்பத்தாரே வா வா வா.
எடுத்து
எப்ப தர
ஏய் சூப்பர் பாட்டு அது.
அதோட
உனக்கெல்லாம் என்ன தெரியும்
ஹிந்தி பாட்டுமா அது?
இது ஹிந்தி பாட்டு.
ஹிந்தி பாட்டு?
இத நீ ஒரு வாரமா மனப்பாடம் பண்ண எனக்காக.
ஒரு வாரமா மனப்பாடம் பண்ணுனேன். ஆமா ஆமா. வெள்ளாவி வச்சு தவளு தாங்கலாம் உன்னை மல்லக்க தூக்கி போட்டு
ஏய்
என்ன பண்ணாங்க?
சூப்பர் பாட்டு அது. உட்கார வச்சாங்களா?
முருகனை வணங்கிறோமா?
வணங்கிடுவோம்.
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் அடியில் விட்டு நோண்டவா.
அதோட அவர் பழனி மலையை விட்டு தெரிச்சு ஓடணும்.
என்ன ஒன்றிய ஒண்டியலையா?
இல்ல வேண்டணும்.
இப்படி எல்லாம் பாடக்கூடாது.
சரி சரி கூப்பிடலாம்.
அம்மா கூப்பிடுறோமா? அம்மா
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயச்ச காய்ச்சி ஊத்து,
ஏத்தா காட்சி உன் வாயில ஊத்து.
இதுல ஊத்து.
என்ன ஒன்னாம் கிளாஸா?